பெரியார் மண்ணுல பெரியாரை அடிச்சு டெபாசிட் வாங்கல அப்படின்ற சில குற்றச்சாட்டுகளும் இருக்கு.
பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா அவங்க ஓட்டுக்கு காசு, கள்ள ஓட்டு, இதெல்லாம் வந்து ஈவ ராமசாமி வந்து ஆவி ஆவியா வந்து பேயா வந்து போட்டு போனாரா?
திமுகவோட வெற்றியையும் நாம் தமிழரோட பின்னடைவையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழருக்கு பின்னடைவு எப்படிங்க பின்னடைவு? போன வாட்டி பத்தாயிரம், இந்த வாட்டி இருபத்தி நாலாயிரங்க.
பிஜேபியோட வாக்குகள் தான் விழுந்திருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு.
ம் பிஜேபி போட்டாங்கன்னு என்ன ஆதாரம் இருக்கு?
தெரிஞ்சும் தெரியாமலும் நாம் தமிழர் வந்து பிஜேபிக்கு துணை போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
இதுக்கு எந்த ஒரு தகுந்த ஆதாரமும் கிடையாது. இவர் ஈவ பேசுனதை பற்றி எல்லா டிவிலையும் காட்டினீங்க நெகட்டிவா, அந்த தவறாக காட்டுறது. இவர் எந்த நோக்கத்துக்கு அண்ணன் பேசுறாரோ அதை காட்டாம தவறாக காட்டுறது, நக்கலா நக்கல் நையாண்டி பண்றது.
நாம் தமிழர் கட்சியில முக்கிய நிர்வாகிகள்லாம் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னங்கய்யா?
எல்லா கட்சியிலையும் விலகுறாங்க. இங்கே ஈவ ராமசாமியை பேசி ஒரு சதவீதம் ஓட்டு கூட வராதுன்னு சொன்னாரா யாரா மீச சுபவீ? இப்போ வந்துருச்சுல, மீசையை எடுத்துருவாரா அவரு?
jegath gaspar என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாடு உளவுத்துறையால் வந்து பெற்று வழக்கெடுத்தப்பட்ட ஒரு பிள்ளை அப்படின்றாரு.
இப்போ வைகோ சிறைக்கு போயிருக்காரு. அப்போ வைகோவும் உளவுத்துறையாளா? கருணாநிதி தண்டவாளத்தில் தலை வச்சாரு, கருணாநிதியும் சிறைக்கு போயிருக்கிறாரு. அப்போ கருணாநிதி உளவுத்துறையாளா? தமிழ்நாடு உளவுத்துறையோ இல்லை இந்திய அரசு உளவுத்துறையோ இந்திய ஒன்றிய உளவுத்துறையோ வந்து எதிரியை வளர்த்து விடுமா? தனக்கு எதிராக கருத்து பேசுறவங்களுக்கு மாற்று கருத்து எதிர்கருத்து வைக்கிறவங்களை வளர்த்து விடுமா? ஜெகத் கஸ்பாரை பற்றி பேசணும் அப்படின்னா அவர் சீமானை இவ்வளோ கேள்வி கேட்கிறாரு. திமுகவை வந்து சீமானை பற்றி நீ அந்த கட்சியில் காசு வாங்கிட்டார், நீ எவ்வளோ காசு வாங்கியிருக்கிற? கோட்டாறு மறை மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி கட்டித்தரேன்னு சொல்லி அங்கே இருக்க பேராயிரம் உசுப்பேத்தி ஆயிரம் உசுப்பேத்தி பில்டிங்கை கட்ட சொல்லி அடுத்து நம்ம திமுக ஆட்சி தான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி பல கோடிக்கணக்கில் ஏமாத்தினு வாய் வழி செய்தி வருது. இது உண்மையா இல்லையா? ஃபாதர் jegath gaspar அப்படி ஒரு அருட்பணியாளராக எங்க பணியாற்றணும்லாம் கிடையாது. அது பாட்டு தான் தோன்றித்தனமா அவர் பாட்டுக்கு திமுக வேலை செய்யற புரோக்கர் அவர். இவரை வந்து எந்த சர்ச்சிலையும் பார்த்துருக்க மாட்டீங்க அவ்வளவா. எங்கேயும் போய் தியானம் பண்றது, இளைஞர்களுக்கு வழிகாட்டுதல் பண்றது, பொதுமக்களுக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யறதுலாம் அதெல்லாம் பண்ண மாட்டார். தேர்தல் நேரங்களில்
thirumavalavan என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக பாஜக நாம் தமிழர் வந்து மறைமுக கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ஜெகத் கஸ்பாரோட தோழர் இவர். நீ பெரியாரை எதிர்க்கிற, யார் சீமான சொல்றாரு, நீ பெரியாரை எதிர்க்கிற, இப்போ நீ ஆர்எஸ்எஸோட கைக்கூலி தானே அப்படின்னு. நீ இயேசுக்கு ஊழியம் செய்ய வந்தியா இல்லை ராமசாமிக்கு ஊழியம் செய்ய வந்தியா? நாங்களாம் கிறிஸ்தவர்கள்லாம் சேர்ந்து ஒரு பொம்மை, பெரியார் பொம்மை செஞ்சு கொண்டு வரோம்.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழர். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், முதல் கேள்வியா என்ன அப்படின்னா, இப்போ ஈரோட்டில் இடைத்தேர்தல் முடிஞ்சு அதோடைய வாக்குப்பதிவு எண்ணிக்கையும் முடிஞ்சிருக்கு.
ம் ம் ம்
இந்த நிலையில வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கு.
ம்
இந்த இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வந்து வாங்கினதை எப்படி பாக்குறீங்க? அதுவும் பெரியார் மண்ணுல பெரியாரை அடிச்சு டெபாசிட் வாங்கல அப்படின்ற சில குற்றச்சாட்டுகளும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
பெரியார் மண் அப்படின்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா அவங்க வெளிப்படையாக அவர் பேரை சொல்லி ஒரு கேண்டிடேட்டு ஒரு வேட்பாளர் நிப்பாட்டி அவங்க பரப்புரை செஞ்சாங்க. இந்த முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள்லாம் அவங்க வாங்கின தினமும் நூற்றி சில்லற ஓட்டு வாக்கு தான். அதை தான் பார்க்கணும். அவங்க சொல்கிற பெரியாருன்னு போட்டிக்கு ஈவே ராமசாமி ஐயாவை இழுத்துட்டு வந்தாங்கன்னா அதுதான் போட்டி. ஏன்னா திமுக வந்து அவர் பேரை அப்படி திமுக வந்து டெபாசிட் இழந்துட்டாங்க, நாம் தமிழர் வந்து தோத்துட்டாங்க பெரியாரை ஈவே ராமசாமியை பற்றி பேசினால அப்படின்னா, அப்போ ஓட்டுக்கு காசு, கள்ள ஓட்டு, இதெல்லாம் வந்து பெரியார் தான் வந்து ஈவே ராமசாமி வந்து ஆவி ஆவியாக வந்து பேயா வந்து போட்டு போனாரா?
இல்ல, ஈவேரோடைய ஆத்மா தான் இது பதிலடி குடி கொடுத்துருக்கு அப்படின்றத.
ம். அப்போ அந்த ஆத்மா தான் வந்து ஒரு பாயம்மா வந்து வெளியே நின்றுக்கிட்டு என் ஓட்டை ஓரமாக வந்து கையெழுத்து போட்டு போட்டு யாரோ போட்டு போயிட்டாங்க, கையெழுத்தை காட்டுங்கன்னா காட்ட சொல்ல, அந்த கையெழுத்து யார் ஈவர் ஆத்மா வந்து போட்டு போச்சா? அப்போ கள்ள ஓட்டு போட்டீங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தீங்க, ஊடகத்திலே வந்துச்சு, அந்த காசை வாங்கி எண்றதெல்லாம் ஒரு காட்சிகளாக வந்துச்சு. அப்போ இதெல்லாம் யார் கொடுத்தா?
இப்ப நீங்க எவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அப்ப தேர்தல் ஆணையம் இதை கண்டுகொள்ளலையா?
தேர்தல் ஆணையம்னா என்னங்க? அது என்னமோ வானத்திலிருந்து குதிச்சுன்னு நினைக்காதீங்க. தேர்தல் ஆணையன்றது ஒரு ஒரு தேர்தல் அப்போ ஒரு வடிவமைக்கப்படுகிறது. தஞ்சாவூர் ஆர்ஏவா, இந்த ஊர் டி விஏஓவா, இப்படி கிளர்க்குவா அப்படி சொல்லி அரசு ஊழியர்கள்லாம் ஒன்று சேர்ந்தது தான் ஒரு தேர்தல் ஆணையம். மாநகராட்சி பணியாளர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த அந்த தொகுதி சாராமல் வேறு தொகுதி ஆட்களெல்லாம் தூக்கி போட்டு இவங்களாம் அந்தந்த இடத்துல அந்தந்த ஆளுங்கட்சி அரசாங்கத்துக்கு வேலை செஞ்சவங்க பணிபுரியவங்க தான் இருப்பாங்க. அதில் ஒன்று ரெண்டு நேர்மையாளர் இருக்கலாம். அதனால் தேர்தல் ஆணையம் என்றைக்குமே பல்லு இல்லாதது, மூக்கு இல்லாதது, கண் இல்லாதது, ஏதோ ஜனநாயக நாடுன்னு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, இந்த திமுகவோட வெற்றியையும் நாம் தமிழரோட பின்னடைவையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழருக்கு பின்னடைவு எப்படிங்க பின்னடைவு? போன வாட்டி பத்தாயிரம், இந்த வாட்டி இருபத்தி நாலாயிரங்க, சதவீதமும் பதினஞ்சு சதவீதம் வந்திருக்குங்க. அது எப்படி பின்னடைவுன்னு சொல்லுவீங்க?
இல்ல, இந்த இந்த வாக்குகள் வந்து பிஜேபியோட வாக்குகள் தான் விழுந்திருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு.
ம் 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 ஏன் பிஜேபிக்கு இதுக்கு முன்னாடி அவங்க எத்தனை ஓட்டு அங்கே வாங்கியிருக்கிறாங்க? பிஜேபினா யார் வேணால் போடலாங்க. ரேண்டம் ஓட்டு வந்து எப்படி வேணால் வரும். அது திமுகவுக்கும் விழுவும், எல்லாருக்கும் விழுவும். அதனால வந்து இது பிஜேபி போட்டாங்கன்னு என்ன ஆதாரம் இருக்குது?
இல்ல, ஏன்னா பிஜேபி அதான் பெரியார் அடிக்கிறதுனால அண்ணாமலை அவர்கள், எச் ராஜா அவர்கள்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க.
பிஜேபிக்காரங்களாம்
அப்போ ஈ ஈரோட்ல வந்து ஈவேராவா ஒரு மக்களுக்கு எதிர்ப்பா பிம்பங்கள் கட்டுறாங்க. அப்போ வந்து நாம் தமிழர் வாக்குகள் வந்து பிஜேபி வாக்குகளா விழுது. பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமா நாம் தமிழரை விழுங்கிக்கிட்டு இருக்கு. தெரிஞ்சும் தெரியாமலும் நாம் தமிழர் வந்து பிஜேபிக்கு துணை போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
இதுக்கு எந்த ஒரு தகுந்த ஆதாரமும் கிடையாது. பல அரசியல் அறிஞர்கள்லாம் தொலைக்காட்சியில் பேசுகிறப்ப தெளிவாக சொல்கிறாங்க. தடா ரகியும் பரப்புரைக்கு வந்தார். பிஜேபிக்கு அவரை பிடிக்குமா? ஆர்எஸ்எஸ்க்கு அவரை பிடிக்குமா? ஏர்போர்ட்டு மூர்த்தி அண்ணன் வந்து பரப்புரை பண்ணார், அவரும் வெளிப்படையாக பேசினார். ஜாதி அவருக்கு எல்லாரையும் பிடிக்குமா? அங்கே எல்லாருக்கும் எல்லாருக்கும் இந்த ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு ஏர்போர்ட்டு மூர்த்தி அண்ணன் பேசுகிறது பிடிக்குமா? அவங்க இந்துத்துவ கொள்கையை பேசுனாங்களா? நேர் இந்துத்துவாக்கு எதிரானவர்கள் தான் பரப்புரையில் ஈடுபட்டாங்க. ஆர்எஸ்எஸ்காரன் சும்மா கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டான்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அவங்க இஸ்லாமியரே பிடிக்காது. அதில் வர தடா ரஹீம் அண்ணன் வந்து சிறையிலேருந்து வந்தவர், பெரிய போராளி அவர் பழனி பாபா பற்றி. அப்போ பழனி பாபா பரப்புரையில் அடிபட்டு அவர் அவருக்கு நினைவு கொண்டாடணும். அப்போ இது வந்து குருட்டாம்போக்கில் சொல்கிறது, நாங்கள் வளரக்கூடாதுன்னு நினச்சி சொல்கிறதுல நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அது பார்க்குற மக்களுக்கு புரியும்.
நம்ம இந்த இவ்வளோ என்ன சொல்ல ஊடக இருட்டடிப்பு, இருட்டடிப்புனா என்னென்னா அப்போ எல்லா டிவிலையும் காட்டினாங்களே, இவர் ஈவர் பேசுனதை பற்றி எல்லா டிவிலையும் கா எல்லா தொலைக்காட்சியிலையும் காட்டினீங்க. நெகட்டிவாக அந்த தவறாக காட்டுறது, இவர் எந்த நோக்கத்துக்கு அண்ணன் பேசுகிறாரோ அதை காட்டாமல் தவறாக காட்டுறது, நக்கலாக நக்கல் நையாண்டி பண்ணுறது. இவர் ஈவே ராமசாமியை தொட்டோன்னே இவங்க உடனே பிரபாகரன் அப்படின்னு தொட்டு சீமான் பிரபாகரனை பார்க்கல. எவ்வளோ எத்தனை ஏஜென்ட்டு இன்னைக்கு jegath gaspar வரைக்கும் பழைய ஏஜென்ட்லேருந்து புது ஏஜென்ட் எத்தனை எத்தனை ஆள்கால் மாறி மாறி பேசுனாங்களா இல்லையா? ம் ம்
ஏன் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா, குறிப்பா வந்து சீமான் அவர்கள் வந்து ரஜினிகாந்தை சந்திச்சதுலயும், ஆஹ் பிரச்சார மேடைகள்ல வந்து பார்ப்பான்களுக்கு வந்து சாதகமா பேசுனதுலையும், அதாவது பார்ப்பான் அவன் எல்லாரையும் சமமா பார்ப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றதுலையும், இங்க நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய அறிஞன் ஒருத்தன் இருக்கான் அவன் எச் ராஜா அப்படின்ற மாதிரி காட்டுறதுலையும், இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்ல அவங்க பிஜேபிக்கு துணை போகிறாரு சீமான் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் நீங்கள் எங்களை எரிச்சல் மூட்டுற மாதிரி என்னென்ன பேசுகிறீங்க? சீமான் அண்ணன் மனைவியெல்லாம் வந்து அந்த கேன முக்தார் யூடியூப்ல என்னென்னமோ போடுறான், எல்லாம் பண்ணிவிட்டு எங்களை ஊடகத்தை வச்சு அடிப்பீங்க, எல்லாத்தையும் அடிப்பீங்க. நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு எரியக்கூடாதா? கவுண்டர் வேர்ட்ஸ் சிலலாம் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? எச் ராஜா அறிவாளின்னு சொல்கிறதெல்லாம் அது சும்மா நக்கலாக சொன்னதாக இருந்திருக்கும். ம் அதனால் நீங்கள் எல்லாரும்
இல்ல இல்ல ஒரு முதிர்ச்சியான தலைவருக்கு வந்து ஒரு பக்குவம் இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கறாங்க.
ஏங்க யா ஏங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு இல்லாத மு அவங்களுக்கு முதிர்ச்சி இருக்கா? உதயநிதிக்கு இருக்கா? ஸ்டாலினுக்கு இருக்கா? போய் அந்த இவங்களை அங்கிட்டு போய் திரும்பி கேட்க சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று பேச முடியுமான்னு. வரலாற்று அறிஞர், ஆய்வு அறிஞர், ஒரு போராளி, ஒரு புரட்சியாளர் சீமானன் நின்று களமாடிட்டு இருக்கிறாரு. முதிர்ச்சி இல்லை, மண்ணாங்கட்டி இல்லைன்னு. ரஜினி உங்கள் வீட்டு எல்லா கல்யாணத்துக்கும் வந்திருக்கிறாரா இல்லையாங்க? கருணாநிதி இருக்கிறப்ப உயிரோடு இருக்கிறப்ப வந்து பக்கத்தில் எல்லாத்தையும் உட்காந்துருக்கிறாரா இல்லையா? அப்போ நீங்கள் யாரு? நீங்கள் யாரு? சும்மா ரஜினியை சினிமா ரீதியாக சந்திச்சு அண்ணன் பேசுகிறப்ப அந்த பேட்டியிலே தெரியாதா? அவர் சினிமா சம்மந்தமாக தான் பேசியிருக்கிறாரு, அவர் படங்களை பாராட்டி இருக்கிறாரு, அவரோட அனுபவங்களை அந்த நட்பு ரீதியாக பேசியிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்ல இந்த சந்திப்பை வந்து ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான் ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருந்தாரு. ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து பிஜேபியோட ஆதரவாளர் அப்படின்ற ஒரு சந்தேக கண்களோட பார்க்கப்படுகிறது.
ஏங்க ஸ்டாலின் அவங்க பொண்டாட்டி சாய்பாபா கோயிலுக்கு போகிறாங்கங்க. அந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் எல்லாருமே வந்து எல்லாம் பிராமணர்களோட தொடர்பு இருக்காங்க, இந்து என்ராமுக்கு கருணாநிதி தொடர்பு எல்லாமே இருக்குங்க. பேசவே கூடாது அவங்களோடலாம். ரவீந்திரன் துரைசாமினா பேசக்கூடாதா? இப்போ ரவீந்திரன் துரைசாமி தெளிவாக அவர் ஒரு ஒரு பேட்டிலையும் சொல்கிறார், என் கொள்கை வேற, சீமான் கொள்கை வேற, நான் ஆர்எஸ்எஸ்காரன்னு பதிவு பண்ணுறாரு. சரியா? அவரை போயிட்டு அவரோட போனால் அப்போ ஸ்டாலின் வந்து போய் இந்த கோயிலுக்கு போகிறது, இல்லை அவர் அரசு நிகழ்வுக்கெல்லாம் போகிறப்ப கூட எவனாவது பிராமணன் நின்ட்டானா உடனே இவன் பிராமண அடிமைன்னு சொல்லிடலாமா? நீங்கள் தான் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து உங்கள் கருணாநிதி நீங்கள் தான் வந்து குடியும் கொடுத்தணுமா, அவங்களுக்கு எல்லா ஊழியமும் சேவையும் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ரவீந்திரன் துரைசாமி அவர் நட்பாக வந்திருப்பாரு, இல்லை கேட்டிருப்பாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருந்துருப்பாரு. அந்த மாதிரி தான் போயிருக்குமே ஒழிய அவரோட பேசுறதுல ஒரு தவறு இல்லைங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சியில முக்கிய நிர்வாகிகள்லாம் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
அதுக்கான காரணம் என்னங்கய்யா?
எல்லா கட்சியிலையும் விலகுறாங்க. இங்கே பல இந்த புற சூழல் தாங்க முடியாமல் அக சூழலும் இருக்கும். கையில் ஒரு ஒரு கட்சியில் எல்லா கட்சியிலுமே இருக்கும். ஒரு குடும்பம்னா ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். அப்பா குடிகாரனாக இருக்கிறாரு, இல்லை அம்மா இப்போ திட்டுறாங்க, வேலைக்கு போகல, ஒரு வருமானம் இல்லை, பொருளாதார சூழ்நிலை இருக்கிறப்ப அழுத்தம் வரப்ப நம்ம குடும்பத்தை விட்டு விலகிறதோ விலகாததோ நம்மளோட இது உள்ளே இருந்து மாற்றத்தை கொண்டு வரலாம், என்ன வேணா பண்ணலாம். அது போல தான் எல்லாமே இதை வந்து பூதாகரமாக காட்டுறாங்க. ஏன்னா ஊடகம் அவங்க கையில் இருக்குது. இப்போ கூட பாருங்கள், நாம் தமிழர் கட்சி போன முறை விட ஓட்டு அதிகமாக வாங்கினதுன்னு சொல்லாமல் டெபாசிட் இழந்தது தெரியுதா? ஏன்னா அவங்களோட வார்த்தை. இப்படியும் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? நாம் தமிழர் கட்சி கடந்த முறையை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஈவ ராமசாமியை பேசி ஒரு சதவீதம் ஓட்டு கூட வராதுன்னு சொன்னாரா எரா மீச சுபவீ, இப்போ வந்துருச்சுல, மீசையை எடுத்துருவாரா அவரு? அதனால இவங்க அந்த ஊடகம், இந்த கூட்டணி கட்சிகள் கைப்பிள்ளைகளை கூட வச்சுக்கிட்டு பண்ணுற வேலைகள் இது. அதனால எல்லா கட்சியிலையும் ஆள் இருப்பாங்க, விலகுவாங்க. அது மாதிரி தனி மனித விருப்பம். கட்டமைப்பில் வந்து அது என்ன பிரச்சனைனா அது எல்லா எல்லா இடத்துலையும் இருக்குங்க. திமுக இல்லையா? திமுக கூட தான் இப்போ ஒருத்தர் விலகுனாரு, நான் இன்ப நிதிக்கு வேலை செய்ய எனக்கு விருப்பம் இல்லை, கா நாலு வேலை வேலை செய்ய வைப்பீங்கன்னு சொல்லி விலகல் கடிதம் கொடுத்து முகநூல் எல்லாத்துலேயும் வந்துச்சு பார்த்தீங்கல்ல. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப குறிப்பா வந்து வெற்றிகுமரன் அவர்கள் வந்து விலகியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பத்திரிகையாளர்களை சந்திச்சு நாம் தமிழர் கட்சி வெற்றியே பெறாது, அது வந்து அண்ணன் வந்து இதுவரை இதுவா இது இந்த நாள் வரை வந்து சரியாக இருந்தார், இப்போ வந்து சரியில்லை, அவரு அவர் திசை திரும்பி இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ம் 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 <laughs> அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. அவர் போனதுக்கப்புறம் சரியாகலை, அதுக்கு முன்னாடி சரியாக இருந்தாருன்னு அதை பற்றி அவர் போயிட்டார். அதனால் அவரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி பல பேர் போயிருக்கிறாங்களே, எல்லா கட்சியிலும் போன மாதிரி இவரும் போயிருக்கிறார், அவ்வளோதான்.
ஜெகதீஷ் பாண்டியன் அவரோட குற்றச்சாட்டுக்கு என்ன சொல்ல வரீங்க?
என்ன குற்றச்சாட்டு வச்சார் அவர்?
அவரும் வெளியே போயிருக்காரு, இதை மாதிரி ஈவேராவை விமர்சிக்கிறாரு, இந்த மாதிரி அண்ணனுடைய பார்வை சரியில்லை அப்படின்ற மாதிரி அவர் வைக்கிறாரு.
ம் இவ்வளோ நாள் கூட தானே இருந்தாங்க, அப்போ சொல்லியிருக்கலாம்ல அவங்க. அதனால் அவங்க தனி மனித பிழைப்புக்காக போகிறாங்க. அது உட்கட்சியில் ஆயிரம் இது இருக்கும். அவங்களுக்கு அந்த என்ன சலுகை வழக்கமாக கிடச்சி இந்த சலுகையோ இல்லை அரவணைப்போ இல்லாமல் இருந்திருக்கலாம். என்றைக்குமே நம்ம தான் ராசா விட்டு கண்ணுக்குட்டியாக இருக்கணும்னு நினச்சிருந்துருப்பாங்க. புது கண்ணுக்குட்டி வந்தோன்னே அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மளை மதிக்கலைன்னு சொல்லி கூட போயிருந்துருக்கலாம்.
குறிப்பாக வந்து இப்ப jegath gaspar என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாடு உளவுத்துறையால் வந்து பெற்று வழக்கெடுத்தப்பட்ட ஒரு பிள்ளை அப்படின்றாரு.
<laughs> அவர் என்னன்னா இப்போ சி அவர் அந்த பேட்டியில் என்ன இன்னொன்று என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, சிறைக்கு அனுப்பியதே உளவுத்துறை தான், அவரை ஹீரோ வாக்குனது எல்லாமே அப்படின்றாரு. அப்போ இது வரைக்கும் அப்போ வைகோ சிறைக்கு போயிருக்கிறாரு. அப்போ வைகோவும் உளவுத்துறையால் அரசியல் கருணாநிதி த தண்டவாளத்தில் தலை வச்சார், அவரும் சரி கருணாநிதியும் சிறைக்கு போயிருக்கிறாரு. அப்போ கருணாநிதி உளவுத்துறையால்? அதனால் உளவுத்துறை அது தமிழ்நாடு உளவுத்துறையோ இல்லை இந்திய அரசு உளவுத்துறையோ இந்திய ஒன்றிய உளவுத்துறையோ வந்து எதிரியை வளர்த்து விடுமா? தனக்கு எதிராக கருத்து பேசுகிறவங்களுக்கு மாற்று கருத்து எதிர்கருத்து வைக்கிறவங்களை வளர்த்து விடுமா? எந்த ஒரு நியாயங்க இது?
இல்ல, அவங்க என்ன அது இந்த குறிப்பா இது எதனால சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு ஆயுத புரட்சி ஏதாவது உருவாகுது அப்படின்னா இந்த மாதிரி தலைவர்கள் உருவாகும் பொழுது அந்த ஆயுத புரட்சிக்கான ஆட்கள் வந்து அவங்களுடைய கோபத்தை இந்த இயக்கத்துல தீர்த்துப்பாங்க.
ம் ம் ம்
அப்படி இவங்களே பெற்றெடுக்கப்பட்ட குழந்தை தான் வந்து திரு
ம் அப்போ ஆயுத புரட்சி எங்கே உருவாச்சு? அதை அழிச்சிட்டீங்க, புலிகள் அங்கே இருந்ததை அங்கே அழிச்சிட்டீங்க, முடிச்சிட்டீங்க, காட்டி கொடுத்து jegath gaspar உட்பட அவங்க தோழி கனிமொழியோடு சேர்ந்து எல்லாத்தையும் வேலையை முடிச்சிங்க. இங்கே எங்கே வளர்ந்துச்சு? அதை சீமானன்னு நாங்களாம் தடுத்தோம். எங்கே வளர்ந்துச்சு? ஆயுத புரட்சி எடுக்க வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டில்? அவ்வளோ அங்கே இருக்க விடுதலை புலியே இங்கேருந்து கங்காணி வேலை பார்த்து மாமா வேலை பார்த்து காட்டி கொடுத்தீங்க. இங்கே நாங்கள் ஆயுத புரட்சி எடுத்துறதை யார் தடுத்தா? இல்லை எடுக்க முடியுமா? எடுத்தாங்கன்னா யார் வேணால் எடுக்கட்டும், அது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாத்தியம் இருக்கா? இதெல்லாம் வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு அவங்க பேசுகிறது வந்து நம்ம பதில் கொடுக்க முடியாது. ஜெகத் கஸ்பார்ன்றது வந்து அவர் ஒரு என்ன சொல்ல, அவர் பேசுகிறப்பெல்லாம் சீமான் என்ன பண்ணாருன்னு அவ்வளோ கேள்வி கேட்குறாரு. அவர் எவ்வளோ பெரிய அறிவாளி, பிலிப்பைன்ஸில் நான் ரேடியோவில் வேலை பார்த்தேன், எஃப்எம்மில் வேலை பார்த்தேன், நான் ஒரு அருட்பணியாளராக இருந்தேன், நான் புலிகள் தலைவர் பிரபாகரனை பார்த்துருக்கிறேன், நான் வந்து அந்த புலி இந்த புலி எல்லாம் சொல்கிறேன். நீ நீ என்ன செஞ்ச? இப்போ இலங்கை அதிபர் வந்து இந்திய பிரதமரை பார்க்க வந்தப்ப வந்து நாம் தமிழர் என்ன கிழிச்சிச்சுன்னு கேட்குறாரு. அப்படியே உடல் உடல் அப்படி அவருக்கு ஒரு கோபம் வருது அவருக்கு. jegath gaspar இருக்கு. உங்கள் தோழி கனிமொழி என்ன கிழிச்சாங்க நாடாளுமன்றத்தில்? உங்கள் நண்பர் thirumavalavan என்ன புடுங்கினார் நாடாளுமன்றத்தில்? நீங்கள் எதுவும் பதவியை சுகத்தில் அனுபவிச்சுட்டு நாங்கள் என்ன நாங்கள் என்ன பண்ணோம்? நாங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும், இல்லை கலெக்டர் ஆஃபீஸில், இல்லை வேறு மாவட்ட தலைநகரங்களில் எங்கேயாவது ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி கத்த முடியும், அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணீங்க பதவிகளை வச்சுக்கிட்டு, பொறுப்புகளை வச்சுக்கிட்டு? அதனால் ஜெகத் கஸ்பாரை பற்றி பேசணும் அப்படின்னா அவர் சீமானை இவ்வளோ கேள்வி கேட்குறாரு. திமுகவை வந்து ஈழ போர் நடக்கிறப்ப வந்து அவங்க எதிர் வேலைகள் எதுவும் பண்ணலையா? ஒரு வெளிப்படையான போராட்டங்கள் மட்டும் பண்ணாங்க. அப்போ ஜாஃபர் சேட்டை வச்சு பிளட் ரத்த பொட்டலத்தை மிதிச்சவன் யார்? கருணாநிதி ஆளை அனுப்பி மிதிச்சானா மிதிக்கலையா? ராஜா பிரணாப் முகர்ஜி வந்து இலங்கைக்கு போயிட்டு அஞ்சு ஒன் டே கிரிக்கெட் மேட்ச் ஏற்பாடு பண்ணிட்டு இங்கே வந்து கருணாநிதி கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு போனாரா இல்லையா? இளைஞர்களோட இதை திசையை மாற்றுறதுக்கு இங்கே அப்படியே இங்கே என்னமோ ஆயுத புரட்சி எழும்போது சீமான் தடுத்தான்றிய. ஈழத்தில் போர் நடக்கிறப்ப தமிழன் தலையில் குண்டு உழுவுறப்ப யுவராஜ் சிங்கை சிக்ஸ் அடிக்க விட்டு நாலு மேட்ச் இந்தியாவை ஜெயிக்க வச்சது யார்? ஒன் டே வந்து இப்போ தான் வந்து எல்லாம் கிரிக்கெட் மாறிடுச்சு. முதல்ல வந்து ஒரு ஒரு வருடமும் இந்தியா நாடு எங்கே செல்லுது, ஆஸ்திரேலியா எங்கே வருதுன்னு ஒரு ஷெடியூல் போடுவாங்க. முன்னாடியே ஜனவரி மாதமே ஒரு பட்டியல் வந்துடும், இந்தியா இந்தந்த வருஷம் எங்கெங்கே போகுது, எந்தெந்த நாடு இங்கே வந்து விளையாடுதுன்னு. அதில் இல்லாமல் சொருகப்பட்ட அந்த அஞ்சு ஒன் டே எப்படி வந்துச்சு? அப்போ இளைஞர்களை மடை மாற்றின கருணாநிதி இல்லையா? உங்கள் தோழியோட அப்பா கனிமொழியோட அப்பா கருணாநிதி இல்லையா? அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? கேட்டால் அல்காரதம், லாகரதம், அல்ஜீப்ரா என்னென்னமோ உட்காந்துட்டு உளவுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இது வரைக்கும் ஏதாவது அவர் செஞ்ச ஒரு போராட்டத்தை காருங்க. சீமானை விடுங்க, சீமானை பற்றி நீ அந்த கட்சியில் காசு வாங்கிட்டார், நீ எவ்வளோ காசு வாங்கியிருக்கிற? கோட்டாறு மறை மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி கட்டித்தரேன்னு சொல்லி அங்கே இருக்க பேராயிரம் உசுப்பேத்தி ஆயிரம் உசுப்பேத்தி பில்டிங்கை கட்ட சொல்லி அடுத்து நம்ம திமுக ஆட்சி தான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி பல கோடிக்கணக்கில் ஏமாத்தினேன்னு வாய் வழி புகார் வருது, வாய் வழி செய்தி வருது. இது உண்மையா இல்லையா? ஒரு அருட்பணியை சீமானை என்ன வேலை செஞ்சான் காசு வாங்கினான்னு கேட்குற நீ. இந்த ஒரு ஒரு பொங்கலுக்கும் வந்து நாட்டுப்புற கலைகளை சென்னையிலேருந்து நடத்துனாங்களே, சென்னை சங்கமும் சென்னை சங்கமும் கனி உங்கள் தோழி கனிமொழியை வச்சு நடத்துனீங்க, இப்போ கூட இதெல்லாம் பண்ணுறீங்க. இதுக்கெல்லாம் கணக்கு இருக்கா உனக்கு? இல்லை அந்த ஏதாவது மண்ணின் மைந்தர்களுக்கு கலைஞர்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்து, இல்லை அரசில் ஏதாவது போஸ்டிங் வாங்கி கொடுத்தியா? வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கூத்தடிக்க விட்டுட்டு பாவம் அவங்கள அது சென்னையில் வந்து ஏதோ கலைகளை வளர்த்து விட்ற மாதிரி படம் காட்டினீங்களே, அதில் என்ன பண்ணேன்? அப்போ ஃபாதர் jegath gaspar அப்போ நீ ஒரு அருட்பணியாளராக நீங்கள் எந்த மறை மாவட்டம் எங்கே பணியாற்றணும்லாம் கிடையாது. அது பாட்டு தான் தோன்றித்தனமாக அவர் பாட்டுக்கு திமுகவுக்கு வேலை செய்கிற புரோக்கர் அவர். இந்த அல்காரதம் லாகரதம் அல்ஜிப்ராலாம் இவரை வந்து எந்த சர்ச்சிலையும் பார்த்துருக்க மாட்டீங்க அவ்வளோவா. எங்கேயும் போய் தியானம் பண்ணுறது, இளைஞர்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணுறது, மக்களுக்கு பொறுப்பு, மக்களுக்கு பொதுமக்களுக்கு வந்து கிறிஸ்தவ மக்களுக்கு விழிப்புணர்வு செய்கிறதுலாம் அதெல்லாம் பண்ண மாட்டார். தேர்தல் நேரங்களில் இவர் திமுக கொத்தடிமைன்னு தெரிஞ்சதுனால அந்தந்த குருமடங்களில் கூப்பிட்டு, ஏன்னா அவங்களும் திமுக கூத்த அவங்களுக்கு இந்த மாதிரி இவரை மாதிரி அல்காரதம்லாம் தெரியாது, கூப்பிட்டு வச்சு பேச வைப்பாங்க, அவ்வளோதான். இவர் ஒரு எக்ஸ்டர்னல் எலமெண்ட். சர்ச்சில் வந்து இவர் முழுவாக முழுமையாக ஈடுபாடோட அவர் வந்து அவரோட அருட்பணியை செஞ்சுட்டு அவர் இப்போ எந்த ஒரு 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 மறை மாவட்டம்னு ஒரு இடம் டிஸ்ட்ரிக்ட் மாதிரி மறை மாவட்டம்னு இருக்கும், அந்தந்த மறை மாவட்டத்தில் இருக்க அருட்பணியாளர்கள் பொறுப்பு ஒதுக்குவாங்க. அப்போ இவர் எந்த பொறுப்பில் இருக்கிறாரு? இவரே தான் தோன்றித்தனமாக வந்து வெளியே நின்றுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு திமுக அமைச்சர்களோட கள்ள தொடர்புல பினாமியாவோ இல்லை வந்து இந்த என்ன சொல்ல ஷேர் ஹோல்டர் ஸ்டேக் ஹோல்டராக இருக்கிறாருன்னு கேள்விப்படுறோம். சரியா? அப்போ நீ ஒரு வியாபாரியா, ஒரு துணை, ஒரு திமுக கருணாநிதி குடும்பத்துக்கு துணை போகும் கையாளாக இருந்துக்கிட்டு நீ வந்து சீமான கேள்வி கேட்குற. நாங்கன்னா எம்எல்ஏவா, எம்பியா, இல்லை மந்திரியா, துணை முதல்வரா? போய் உன் தோழி கனிமொழியை கேளுங்க. அவங்களோட சேர்ந்தான பல நிகழ்ச்சிகள், அரசோட சேர்ந்து பல காரியங்கள் பண்ணியிருக்கிறீங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு அவர் அந்த பேட்டியில் வந்து, கழுதை புலிகள் சிங்கங்கள்லாம் வந்து இந்த ஒரு இயக்கம் உருவாகிறப்ப ஒரு சதவீதம் மக்கள் வந்து அந்த கங்கோட இருப்பாங்க, அவங்கெல்லாம் க புலிகள், அந்த புலிகள் சிங்கங்களாக இருப்பாங்க. அதை தாண்டி மற்ற ஆதரவாளர்கள்லாம் வருவாங்க. இந்த மாதிரி எல்லா இயக்கங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு குழு இருக்கும். ஆனால் தலைவராக வந்து ஒரு கழுதையை போடுவாங்க. நாளடைவில் அந்த கழுதையை பேச்சை கேட்டு கேட்டு இதுவும் கழுதையாக மாறிடும். நாங்களாவது புரட்சியாளர் இயேசுவை சுமந்த கழுதையாக இருந்துருவோம். சரியா? கழுதையாக இருந்தால் தமிழ் தேசியவாதிகளுக்கு நாங்கள் கழுதையாக இருந்து உழைச்சிட்டு போகிறோம் தமிழ் தேசியம் மலர்றதுக்கு. உன்ன மாதிரி சாமியாரா, இல்லை மக்களுக்கு இறை பணி ஆட்டியிருக்கிறியா, இல்லை மக்கள் பணி ஆட்டியிருக்கிறியா, அதாவது ஒரு போராட்டத்தில் தலைமை தாங்கியிருக்கிறியா, இல்லை ஏதாவது ஒரு மக்களுக்கு சேவை செஞ்சிருக்கிறியா? எல்லாம் ஹைலைட் ஹைலை என்ன எலைட் பீப்புளுக்கு பெரிய பிஸ்னஸ்ஸு, கார்பரேட்டு. கேட்டால் நீ சொல்கிற அல்காரதம், அல்ஜிபுரா, ட்ரிக்னாமெட்ரி எல்லாமே வந்து நீ தான் ஒரு இலுமினாட்டி, திராவிட இலுமினாட்டி நீ தான் கருணாநிதி குடும்பத்துக்கு ஊழியம் செய்கிற. உன்ன மாதிரி குள்ளநரியாக இல்லாமல் நாங்கள் தமிழ் தேசியத்துக்கு, தமிழ் தேசிய புரட்சியாளர்களை சுமந்து சொல்லும் கழுதையாகவே இருந்துட்டு போகிறோம். அவர் வந்து அதில் கோவப்படுறாரு. இந்த பேட்டியில் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி விடுதலை புலிய பிரச்சனையை வந்து ஈழ பிரச்சனையை வந்து அதிமுகவும் திமுகவும் பிரச்சனையாக ஹாட் டாப்பிக்காக வச்சுருந்தாங்களாம். எங்கே வச்சுருந்தாங்க? சரி, ஹாட் டாப்பிக்காக வச்சுருந்தாங்களே. நீ ஒரு ஃபாதரு, பிலிப்பைன்ஸ்லேருந்து அறிவாளியாக இருந்து எல்லாம் பண்ண, உன் மறை மாவட்ட பிஷப்பை கூட்டிகிட்டு வா, எல்லா அருட்பணியாளர்கள் எல்லா ஃபாதர்ஸை கூட்டிகிட்டு வா, இல்லை மாநாடு போடு தமிழ்நாடு முழுக்க. எத்தனை பேருக்கு தமிழர் வரலாறு, விடுதலை புலி வரலாறு தெரியும்? ஒன்று ரெண்டு பேர், மாசோ விக்டர் ஐயா, பெங்களூர் குணசேகரன் ஐயா, குணா புக்கு புத்தகங்களை படித்த அறிவாளி, எங்கள் தமிழ மானமான தினமான தமிழ் அருட்பணியாளர்களை தவிர எல்லாம் திமுக அடிமையாக தானே இருக்கிறீங்க. எவங்களுக்கு தமிழர் வரலாறு தெரியும்? எவங்களுக்கு தமிழர் வரலாறு, விடுதலை புலி வரலாறு தெரியும்? புட்டம்மன்னா என்ன, சூசனா யார், இப்போ பிரிகேடியர் பால்ராஜ்னா யாருன்னு உன் மறை மாவட்டத்தில் எல்லா அருட்பணியாளர்களுக்கும் தெரியுமா? விடுதலை புலியில் எத்தனை பிரிவு இருக்குது, கரும்புலி என்னன்னு தெரியுமா? தெரியுன்ற என்ன சொல்கிறாரு? ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு முன்னாடி அதிமுகவும் திமுகவும் அதை ஒரு பேசும் பொருளாக வச்சுருந்தாங்களாம். இப்போ தான் அது அழிஞ்சிருச்சான். அது கோவப்படுறாரு. கோவம், உன் கோவத்தை போய் உன் தோழி கனிமொழிக்கிட்ட காட்டு, உன் திமுக உன் தலைமையில் போய் காட்டு, உன் அல்காரதம் ட்ரிக்னாமெட்ரிலாம் வேறு எங்கிட்டாவது போய் போடு. சரியா? ஏதாவது மக்களுக்கு செஞ்சு தியாகம் செஞ்சு இப்போ ஒரு அருட்பணியாளராக ஒருத்தன் வரான் அப்படின்னா, இறை பணினா இயேசுவை பார்த்து தான் வர்றது. இயேசு என்ன பண்ணார்? புரட்சி பண்ணார்.
மக்களுக்கு தோற்று
புரட்சி பண்ணார்னா பெண் அடிமைகளுக்கு எதிராக பேசியிருக்கிறாரு, மக்கள் மத்தியில் போய் பல புரட்சிகளை பண்ணி அதிசயங்களை செஞ்சிருக்கிறாரு. அதனால தான் அவரை சீக்கிரமாக போட்டு தள்ளினாங்க. முப்பத்தி மூணு வயசுலேயே கொலை செஞ்சுட்டாங்க. சரியா? அப்போ ஒரு ரத்த சாட்சியாக தான் மறையணும்னு சொல்லி தான் அவங்களோட பணியை தொடர்றது. இயேசு போல நம்மளும் வாழணும், ஒரு புரட்சிகரனாக வாழணும். நீ என்ன ரத்த சாட்சிக்கு என்ன? சரி, பிரபாகரன் சின்ன நாடு இவ்வளோண்டு, இங்கே சீமானு ஏதோ பண்ணிட்டான் அது பண்ணிட்டான்ற, உன் திமுக என்ன பண்ணுச்சு? நீ என்ன பண்ண ஆஸ் ஒரு Catholic priest? What you did for Tamil Eelam people? பிலிப்பைன்ஸில் அவ்வளோ பேசுனீங்க, நீ போப்பாண்டவருக்கு ஏதாவது செய்தியை கடத்தினியா? இல்லை வெட்டிக்கானுக்கு ஏதாவது கடத்தி அவங்க இன்டர்நேஷ்னல் லீடர் தானே போப்பாண்டவர், அங்கேருந்து ஏதாவது வந்து ஈழத்தில் தமிழர்களுக்கு ஏதாவது மாற்றம் கொண்டு வர்றதுக்கு ஏதாவது உதவி பண்ணியா? இல்லை உன் மறை மாவட்டத்தில் ஏதாவது லாபி பண்ணி பேசுனியா? இல்லை மே பதினெட்டு அந்த மே மாதம் இதெல்லாமே வந்து எல்லா கிறிஸ்துவ தேவாலயங்களையும் எல்லாரும் ஒப்பாரி வச்சு நம்ம மக்கள் சாக போகிறாங்கன்னு திருப்பலி நிறைவேற்றினீங்களா? நான் எல்லா அருள்பணியெல்லாம் கேட்கல, ஒன்று ரெண்டு தமிழன் இருக்கிறான், அமான தமிழன் இருக்கிறான். jegath gaspar பண்ணீங்களா? ஏடிஎம்கே டிஎம்கே காத்துச்சின்றியே, நீ பண்ணீங்களா? நீ சார்ந்த சர்ச்சு பண்ணுச்சா? அது உன்னை பார்த்து உங்களை பார்த்து கேள்வி கேட்கறது அதிசயம். நீ சர்ச்சில் இருக்கீங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இப்போ. அதில் இந்த டீசெண்டாக பேசுகிறது, காப்பி டீ கப்பு கப் வாயில் வச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு பேசுறது, இந்த நக்கல் நெய்யாண்டிலாம் வேறு எவன்கிட்டயாவது வச்சுக்கோங்க, சரியா? அதனால் உங்கள் தோழி, உங்கள் தோழர், கருணாநிதி குடும்பம் இங்கே மட்டும் இந்த விசுவாசத்துக்கு வாழாட்டிக்கிட்டு என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள். உங்களை தோல் உரிக்கணும்னா இன்னும் நீங்கள் பர்சனலாக பேசுனீங்கன்னா உங்களை சம்மந்தமாக பர்சனலாக நம்மளுக்கு தெரியும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கௌரவமாக பேசுகிற மாதிரி, டீசெண்டாக பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. அதுக்கான பதில் இதுதான்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் நிறுவனர் திரு thirumavalavan என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக பாஜக நாம் தமிழர் வந்து மறைமுக கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் jegath gaspar ஓட தோழர் இவர், அந்த பேட்டியிலே சொல்லியிருப்பார், நண்பர் அவரை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. மறைமுக கூட்டணி பதட்டமாக இருக்குது. பத்து சதவீத இடஒதுக்கீடு பொருளாதார அடிப்படையில் பிராமணர்களுக்கு காங்கிரஸ் கொண்டு வரப்ப அதை திமுகவும் எதிர்க்கல, கம்யூனிஸ்டும் எதிர்க்கல. அப்போ எந்த சந்தேகமும் வரலையா? வேங்க வயலில் ரெண்டு வருஷமாக என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ வந்துட்டு ஒரு நாலு பேரை பிடிச்சிட்டு அது உண்மையான குற்றம், ஒரே சமூகத்தை சேர்ந்தவனே வந்து மலத்தை கலந்தான்னு சொல்கிறாங்களே, இப்போ உங்களுக்கு எந்த நெருடலும் எந்த லிங்க்கும் வரலையா?
அதுக்கு தான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க மதம் மாறுறதை தவிர வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் எந்த மதம் மாறினா நல்லாயிருக்கும்?
பௌத்த மதம் மாறுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
எல்லா மதம் பௌத்தம் தாங்க. சிங்களம் சிங்களத்தில் தானங்க பௌத்தம். சிங்களம் தானே பௌத்த மதத்தை தழுவி தானே அவன் தாங்க தமிழை நாங்கள் சீரழிச்சான். நீங்கள் மற்ற இஸ்லாத்தை எடுத்துக்காங்க, கிறிஸ்தவத்தை எடுத்துக்கோங்க, அது மதத்துக்குள்ள க கட்டமைப்பில் க பாகுபாடுகள் இருக்க தான் செய்யும். அது ஜாதி ரீதியாக இருக்குதோ இல்லையோ எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் அந்த மதம் மாறுறது இந்த மாதிரிலாம் எத்தனை பேரை மாற்றிடுவார் அவர்? அவர் மாறிட்டாரா? மாறல. அதனால் அவர் வந்து thirumavalavan வந்து மற்ற அரசியல் நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறப்ப காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறப்ப ஏற்கனவே வந்து ஒரு விகடன் தொலைக்காட்சியில் ஒரு தடவை பேட்டி கொடுக்குறப்ப கேட்குறாங்க, பிரணாப் முகர்ஜிக்கு வந்து அவர் மொதல் ஓட்டு நீங்கள் போட்டேன்னு சொல்கிறீங்க, அவர் வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிரானவராச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அவர் ஈழத்தமிழர்களுக்கு மட்டும் எதிரான, தலித்துகளுக்கும் எதிரானவர். அப்புறம் என்ன மண்ணங்கடிக்கு அவர் ஓட்டு போட்ட? கேட்டால் சமூக நீதி. அப்போ தலித்தை கடந்து ஒரு ஒடுக்கப்படுற சமுதாயத்தை, ஒடுக்கப்படுற மக்களை கடந்து, போரில் சாகு செத்து கொத்துண்டு கொலை உண்டு ஒரு அரை நூற்றாண்டுகளாக பாதிக்கப்படுற மக்களை கடந்து அப்படி என்ன சமூக நீதி? அது என்ன சமூக நீதி? அது எங்கே இருக்குது? jegath gaspar கேட்குறாரு. jegath கஸ்பாருக்கு இது ஒரு சவாலாக விட்றேன். என்ன சொல்கிறாரு? நீ பெரியாரை எதிர்க்கிற, யார் சீமானை சொல்கிறாரு, நீ பெரியாரை எதிர்க்கிற, அப்போ நீ ஆர்எஸ்எஸோட கைக்கூலி தானே அப்படின்ற. நீ இயேசுக்கு ஊழியம் செய்ய வந்தியா இல்லை ராமசாமிக்கு ஊழியம் செய்ய வந்தியா? ஒன்று பண்ணுறோம், நாங்களாம் கிறிஸ்தவர்கள்லாம் சேர்ந்து ஒரு பொம்மை, பெரியார் பொம்மை செஞ்சு கொண்டு வரோம். நீ எந்த ஆயரை காட்டுறியோ இல்லை எந்த பிஷப்பை காட்டுறியோ அதை ரெச்சிப்பு செஞ்சு மந்திரிச்சு அதை வந்து சிலுவை பக்கத்தில் இல்லை அன்னை மாதிரி சிலை பக்கத்தில் சிறுவம் பொம்மா வச்சு எல்லா சர்ச்சிலும் வைப்பியா? நல்லவர் நல்லவர் வல்லவர்ன்றீங்க, இயேசுநாதர் ஈடா அவரை போற்றி புகழ்றீங்க, எல்லா புரட்சியும் பிடுங்கி தள்ளிட்டார் ஈவ ராமசாமி. அப்போ அவருக்கு ஒரு செலவை, அவருக்கு ஒரு புனிதர் பட்டம் கொடு, அதுக்கப்புறம் நீ திமுக குடும்பத்துக்கு சோம்படி பெரிய ஈவ ராமசாமியை புகழ்ந்து பாடு. இதுக்கு அவர் சவாலுக்கு ரே ஏற்பாடாக இருக்கிறார். அவர் பெரியார் ஈவே ராமசாமி பொம்மையை போட்டு கீழே கடவுள் இல்லை, கடவுளை வணங்குபவன் முட்டாள், கடவுளை வணங்குபவன் காட்டு முராண்டின்னு போட்டு எல்லா சர்ச்சிலையும் நீ ஒப்பியா நீ? அப்போ உன் வேலை என்னவோ அதை ஃபோக்கஸ் பண்ணி தெளிவாக செய்யுங்க. நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் இங்கே வந்துக்கிட்டு என்னமோ திமுக திமுகவை தற்காக்கிற திமுக லைட்டாக கேஸ் அப்படி லேசாக கேள்வி கேட்குறாரு. அவங்க செய்ய தவறிட்டாங்க. நீ வந்து நக்கீரனில் எழுதுனீங்க, இறுதி கட்ட போரில் jegath gaspar ஒருத்தர் மட்டும்தான் நக்கீரனில் அந்த நான் நேற்று ஃபோன் எடுத்தேன், புலிகள்லேருந்து தொடர்பு வந்துச்சுன்னு எழுதுனேன், எல்லாம் எழுதுனேன். உன்னையும் எந்த உளவுத்துறையும் விசாரிக்கலை. நக்கீரனில் நீ ப சிதம்பரத்தை தான் குற்றம் சாட்டினேன். ப சிதம்பரத்தோடு தான் உங்கள் திமுக கூட்டணி இருக்கு. உங்கள் தோழி யாரோட எம்பியாக இருக்கிறாங்க? இப்போ அவர் மகன் எம்பி ஆகிட்டார்ல, அப்போ உங்கள் தோழி யாரோட நட்பாக இருக்கிறாங்க? அவங்களோட பே அவங்க பண்ண குற்றச்சாட்டு ப சிதம்பரம் தான் வந்து பிரபாகரனோடு பேசி நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் கொடுத்துருக்குறோம், அவங்க ஆயுதங்களை கீழே போடுறேன்னு சொன்னாங்களே, அது நீ தானே எழுதுன. அப்போ ப சிதம்பரத்தை காட்டிலும் சீமான் வந்து துரோகம் பண்ணிட்டாரா? ரொம்ப கேவலமான பார்வை. சீமானோட வளர்ச்சிக்காக தான் வந்து இந்த போர் முடிஞ்சுன்னு. ஆமாயா, ஒருத்தன் அங்கே அழிச்சு முடிச்சிட்டிங்க, இங்கே பேச ஆளே வரக்கூடாதா? உங்கள் தோழி என்னைக்காவது நாடாளுமன்றத்தில் சும்மா அப்படி க அப்படியே கொழிஞ்சி கோ பேசணும், உங்கள் தோழர் என்னைக்காவது டைம் பாஸில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிட்டு போகணும். யாரும் நாங்களாம் போராடக்கூடாது, ஒரு இயக்கமாக தமிழை ஒருங்கிணையக்கூடாது, எல்லாம் ஒன்றுபட்டு வந்து ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் பிடிக்கக்கூடாது, அதானே உங்கள் எண்ணம். எல்லாம் கூட்டி கழிச்சு உங்கள் அல்காரிதம் எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு கம்முன்னு பொத்திக்கிட்டு உட்கார சொல்லுங்கள் அவர்.
ஓகே, பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி நன்றி.